ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கம கமன்னு ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் பொடி எப்படி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். Welcome to Rehana's Kitchen. பேனில் அரை கப் அளவுக்கு தனியா விதை சேர்த்துக்குங்க. நல்லா மிதமான சூட்டில் வறுத்து விட்டு எடுத்துக்குங்க. தனியா விதை நல்ல ஒரு மணம் வர வரைக்கும் வறுத்து விட்டுக்குங்க. வறுப்பட்டதை பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்குங்க. அடுத்து அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து மிதமான சூட்டில் வறுத்து விட்டுக்குங்க. இந்த பருப்பு வகைகள்லாம் தனித்தனியாக வறுத்து எடுக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம இந்த மாதிரி வறுத்து விட்டு எடுத்துக்கலாம். பருப்பெல்லாம் வறுப்பட்டு நல்ல ஒரு மணமும் வந்துருச்சுங்க. அதையும் பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்குங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் மிளகு, கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் நிறம் மாறி நல்ல ஒரு மணம் வர வரைக்கும் வறுத்து விட்டுக்குங்க. பிளேட்டுக்கு மாற்றி விட்டுட்டு அதே பேனில் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு நம்பர் வரைக்கும் காஷ்மீரி மிளகாவை சேர்த்துக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்குங்க. மிளகா சட்டுன்னு கருகி வந்துருங்க. அதனால மிளகாவை மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுக்குங்க. மாதிரி காஷ்மீரி மிளகா சேர்க்கறதுனால காரம் அதிகம் இருக்காதுங்க. அதனால காஷ்மீரி மிளகா சேர்த்து விட்டுக்குங்க. வறுபட்ட மிளகாவை பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்குங்க. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து வறுத்து விட்டுக்குங்க. கருவேப்பிலையும் பிளேட்டுக்கு மாற்றி விட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறினதுக்கு அப்புறம் வறுத்து எடுத்திருக்கிற காஷ்மீரி மிளகாவையும் கருவேப்பிலையும் ஃபர்ஸ்ட் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. அடுத்து வறுத்து எடுத்திருக்கிற மற்ற சாமான்களையும் சேர்த்து விட்டுக்குங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்குங்க. உப்பு சேர்க்கறதுனால நம்ம ஸ்டோர் பண்ணி எடுக்க போகிற இந்த சாம்பார் பொடி நீண்ட நாளுக்கு நல்லா இருக்குங்க. அதனால உப்பு சேர்த்து விட்டுக்குங்க. தேவையில்லைன்னு நினைச்சீங்கன்னா உப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்குங்க. சாம்பார் பொடியை பிளேட்டுக்கு மாற்றி விட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஆற விட்டுக்குங்க. நல்லா ஆறினதுக்கு அப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்து ஸ்டோர் பண்ணி விட்டுக்குங்க. சாம்பாரில் ஒன்றரை டீஸ்பூன் போல் இந்த சாம்பார் பொடியை சேர்த்து செய்து பாருங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக சுவையாக இருக்குங்க. நீங்களும் அவசியம் ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் இது போல பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.